பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு.
பொய்யானவற்றை மெய்யானதென்று உணரும் மயக்க உணர்வால் பிறப்பின் சிறப்பு கெடும்.
இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு.
மயக்க நிலை நீங்கிய மாசற்ற மனிதர்க்கே அறியாமை இருள் நீங்கி இன்பம் பிறக்கும்.
ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நணியதுடைத்து.
ஐயம் நீங்கி தெளிந்த மெய்ஞானத்தவர்க்கு வாழும் உலகை விட வானுலகம் அருகில் தெரியும்.
ஐயுணர்வெய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வில்லாதவர்க்கு.
மெய்ப்பொருளை உணர்ந்து அறிய முடியாதவன் ஐம்புலனை அடக்கி என்ன பயன்?
எப்பொருளெத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
எப்பொருளாயினும் எத்தன்மையாய்த் தோன்றினும் அப்பொருளின் மெய்ப்பொருளை அறிவது அறிவு.
கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி.
கற்பதை கற்று மெய்ப்பொருள் உணர்ந்தோர் மறுபிறப்பு இல்லா நிலையினை அடைவர்.
ஓர்துள்ளம் உள்ளதுணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு.
உண்மை பொருள் அறிந்தவர்க்கு இல்லை துன்பம் தரும் மறுபிறவி தொல்லை.
பிறப்பென்னும் பேதைமை நீங்க சிறப்பென்னுஞ் செம்பொருள் காண்பதறிவு.
பிறவி துன்பத்திற்கான அறியாமை நீங்குதற்கு சிறப்பான செம்பொருளை அறிவதே அறிவு.
சார்புணர்ந்து சார்புகெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரு நோய்.
செம்பொருளை உணர்ந்து பிற பொருள் மீது ஆசையின்றி வாழ்ந்தால் துன்பம் வராது.
காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமங் கெடக் கெடும் நோய்.
ஆசை, கோபம், அறியாமை அகன்றால் அவற்றால் வரும் துன்பங்களும் அகலும்.